பார்த்ததும் மயங்குவது இந்த பூவுக்காக மட்டும்தான். அவ்வளோ ஒரு வண்ணமயமான காலை நேரம். அதை பார்த்ததும் அழகாக தான் இருந்துச்சு, ஆசையாகவும் இருந்துச்சு. பட் நாம் வாங்கி வீட்டில் வைக்கும்போது ஒரு பூ பூத்து முடிக்கவே அது ஓராண்டு காலம் எடுத்துக்குது. அதனால ரோஸ் மேலே வச்சிருக்க ஆசையே போயிட்டு பார்க்கறதோட சரி. சரி தம்பி, நீ வேற ஏதாவது டிஃப்ரெண்டான செடிலாம் வச்சிருக்கியா அப்படின்னு இந்த பூவை எடுத்து கொடுத்தாப்புல. பார்க்கறதுக்கு இதுவுமே அவ்வளோ ஒரு அழகாக அட்டகாசமாக தான் இருந்துச்சு. கீழே கிழங்கு வச்சு கிளை வந்து முளைக்குமா. என்ன ஒன்று பனி நாளில் வாங்கி வச்சா கூட ஒன்று ரெண்டு பூ பிரோஜனமாக பூக்கும். இந்த நாளில் வாங்கி வச்சு என்ன பண்ண போதோ தெரியல. ஆனால் வந்து அது ரெட் கலர் வாங்கினா அது எப்போதும் போல் பூக்கிற பூவாக இருக்கணும். இந்த எல்லோவும் பின்னாடி பக்கம் ஒரு ஆரஞ்சு கலரும் கலந்து அழகான ஒரு நிறமாக இருந்துச்சு. அதனால இந்த ரெண்டு கலர் தான் வாங்கிக்கிட்டேன். இந்த பூவின் பெயர் டேலியா பூவான், எனக்கு சரியா தெரியல. இந்த எல்லோ கலரில் என் புருஷனுக்கு என்ன ஒரு ஆசைனே தெரியல, எங்கே போனாலும் எல்லோ செடி தான். அப்புறம் நம்ம சவுக்கு கொள்ளையிட்ட தென்னை மரம்லாம் இருக்கா, அதில் உள்ள தேங்காவெல்லாம் எனக்கு பறிச்சுட்டு வந்தாச்சு. அதை அப்படியே ரெண்டு ரெண்டாக பொளந்து போட்டு எண்ணெய் ஆட்டி வச்சுக்கலான்னு ரெண்டு நாளாக நானும் திருப்பி திருப்பி போட்டு காய போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் காஞ்ச பாடம் இல்லை, வானமும் ஒத்துழைக்க மாட்டுது. Okay friends, tata.